ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். நம்ம அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் குரு பூர்ணிமா வைபவத்தில் அக்கல்கோட்டில் பக்தர்களுடைய தரிசனத்துக்காக வச்ச சூரியமணி அக்கல்கோட் மகாராஜ் இருந்தப்போ தன்னுடைய கையால் ஆசீர்வாதம் பண்ணி அக்கல்கோட் சமஸ்தானத்துக்கு கொடுத்த அந்த உயர்ந்த தெய்வீக பரிசை நம்ம எல்லோருமே பார்த்து சந்தோஷப்பட்டோம். அதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மகாராஜோடைய சங்கல்பத்தினால Gopuram Tv வழியாக நம்ம அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரை பற்றியும் அவருடைய லீலைகளை பற்றியும் நம்ம தமிழகம் எங்கும் உலகெங்கும் உள்ள தமிழர்களுக்கு எடுத்துக்கொண்டு போகிறதுனால சுவாமி ரொம்ப சந்தோஷப்பட்டு இந்த புஸ்தகத்தை எழுதின மாதங்கி பாலாஜியாலேயே கூட நம்மளை அழைச்சின்னு போய் அந்த சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இன்றைய இளவரசர் அவருக்கு நம்ம விருந்தாளிகளாக போய் அங்கே அவருடைய உபசரிப்பில் ரெண்டு நாள் தங்கி எல்லா விதமான தரிசனங்களையும் பார்த்ததோடு இல்லாமல் இந்த சூரியமணி தரிசனத்தையும் நம்ம பார்த்ததோடு இல்லாமல் எல்லோரும் பார்க்கறதுக்கு அனுகூலமாக எல்லா ஏற்பாடையும் பண்ணி கொடுத்து அதை நமக்கு கோபுரம் டிவிலையும் காமிக்க வச்சதுக்காக அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருக்கும் மாதங்கி பாலாஜிக்கும் என்னோட நமஸ்காரத்தை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். எல்லோருமே சந்தோஷமாக பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் எல்லாருமே அடுத்த குரு பூர்ணிமாவுக்கு பிளான் பண்ணின்னு போய் அக்கல்கோட்டில் முன்னாலேயே பிளான் பண்ணின்னு போய் தரிசனம் பண்ணலாம். ரொம்ப சந்தோஷம். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிர்தத்தில் நம்ம போன வாரம் ஆரம்பித்தோம். ராம்பூரில் இருக்கக்கூடிய ராவ்ஜி பட்டேல் அண்ட் விதாபாய் ரெண்டு பேரும் ஆன்மீகத்தில் அவ்வளோ தூரம் ஈடுபாடு வச்சுட்டு எல்லா விதமான சத்சங்கங்கள், பாராயணங்கள், இதெல்லாம் பூஜைகள்லாம் பண்ணினதோட பலனாக அதுக்கு பரிபூர்ணமான அனுகிரகம் பெறதுக்காக அந்த பூர்ணத்துவத்தை அடையிறதுக்காக அன்னதானம் பண்ணினா அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம். எப்போவுமே எந்த சச்சரித்தம் இன்றளவும் நம்ம பாராயணம் பண்ணினோம்னா அந்த பாராயணம் முடிஞ்ச உடனே நம்மளால் முடிந்த அளவுக்கு எத்கிஞ்சித் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, என்ன நம்மளால் முடியறதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு அன்னதானத்தை நம்மளே கூட வீட்டில் பண்ணி ஒரு ரெண்டு பேருக்கோ நாலு பேருக்கோ அஞ்சு பேருக்கோ நம்மளோட யதாசக்தி கொடுக்கலாம். இல்லை தத்த கோவில்கள் எந்த பாபா கோயிலாக இருந்தாலும் கொண்டு போய் கொடுக்கலாம். நம்ம வந்து மனிதர்களுக்கு தான் அன்னதானம் பண்ணுங்கிறது கூட கிடையாது. எந்த விதமான உயிரினங்களுக்கு நம்ம அன்னதானம் பண்ணினாலும் அது தத்தாத்திரேயர் தான் போய் சேருங்கிறதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதோடு இல்லாமல் நான் உங்ககிட்ட சொன்னேன் லாஸ்ட் எபிசோடில் நம்ம பேசும்போது, பிரத்யக்ஷமாக பரிபூர்ண தத்த அவதாரியாக இருக்கக்கூடிய அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் முன்னாலேயே வந்து அன்னதானம் பண்ணக்கூடிய பாக்கியம் ராவ்ஜி பட்டேலுக்கும் விதாபாய்க்கும் கிடச்சிருந்தது. அதுக்கு சுவாமி சமர்த்தர் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒருத்தருக்கு பண்ணக்கூடிய அவதார எந்த விதமான அன்னதானங்கள் என்ன தானங்களாக இருந்தாலும் தத்தாத்திரேயர் முன்னிலேயோ தத்தாத்திரேயர் கோவில்லையோ அத்தி மரத்தடியிலையோ பண்ணக்கூடிய எந்த ஒரு தானத்துக்கும் ஒரு தரம் பண்ணுறதுக்கு ஒரு ரூபா தானம் பண்ணுறதுக்கு நூறு மடங்கு பலன் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம போன தரம் பார்த்தோம். அது பிரத்யக்ஷமான நம்ம உண்மைங்கிறத காமிக்கிறதுக்காக இந்த லீலையில் என்ன பண்ணுறார் சுவாமி, அவள் விதாபாய் நல்லா பிரமாதமாக சமையல் பண்ணி நாற்பது பேருக்கு அன்னதானம் பண்ணுறதா அவள் பிளான் பண்ணதுனால நாற்பது பேருக்கு சமையல் பண்ணி சுவாமி சமர்த்தர் போய் நமஸ்காரம் பண்ணி கூட்டின்னு வந்து அவருக்கு ஷோடச உபச்சாரங்கள் பண்ணி வச்சுட்டு அன்னதானத்தையும் எடுத்துன்னு போய் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு சுவாமியை சாப்பிடுங்கோ சுவாமியை சாப்பிடுங்கோன்னு சொல்லி அவள் கேட்குறா. சுவாமி என்ன சொல்கிறார், கொஞ்சம் பொறுங்கோ கொஞ்சம் பொறுங்கோ அப்படின்றார். அவர் சாப்பிடல இன்னும். அப்போ அவர் என்ன சொல்கிறார், இந்த அன்னதானத்தை முதல்ல பக்தர்களுக்கெல்லாம் கொடுங்கோ, அப்புறம் நம்ம சாப்பிட்லாம் அப்படின்றார். பார்த்தா பக்தர்கள் கூட்டம் அப்படியே முண்டி அடிச்சுன்னு வருது அன்றைக்கி தரிசனம் பண்ணுறதுக்கு. இவா ரெடி பண்ணியிருக்கிறது நாற்பது பேருக்கு. அங்கே பார்த்தா பக்தர்கள் கூட்டம் முண்டி அடிச்சுன்னு இருக்கு. இவ கொஞ்சம் ரொம்ப யோசனையோடைய கவலையோடைய சுவாமிகிட்ட வந்து மெதுவாக அவருடைய காதில் சொல்கிறா, நாற்பது பேருக்கு தான் நாங்கள் சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. சுவாமி சிரிச்சுட்டே, ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்களோ அந்த உணவு பதார்த்தங்கள் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து இங்கே வைங்க அப்படின்றார். சுவாமிகிட்ட வைக்கும்போது சுவாமி ஒவ்வொரு பதார்த்தத்துலேயும் சப்பாத்தி, சாதம், பருப்பு அப்படின்னு எல்லாம் பண்ணியிருக்காளா. ஒவ்வொரு பதார்த்தத்துக்குள்ளேயும் சாலிகிராமம், கண்டோபாவுடைய மூர்த்தி, அதே மாதிரி அம்பாள் மூர்த்தி, இதெல்லாம் உள்ளுக்குள்ளே வச்சு அவர் வந்து பாத்திரத்தை மூட சொல்கிறார். மூட சொல்லிவிட்டு அவள்கிட்ட சொல்கிற, அந்த விதாபாய் இந்த பாத்திரங்களை எடுத்து நீ தலையில் வச்சுட்டு அந்த துளசி செடியை போய் மூணு தரம் பிரதட்சணம் பண்ணிவிட்டு இங்கே கொண்டு வா அப்படின்றார். விதாபாயும் ரொம்ப வினயத்தோடு அதை எடுத்துன்னு போய் மூணு தரம் பிரதட்சணம் பண்ணிவிட்டு சுவாமி கிட்ட கொண்டு வைக்கிறார். உடனே சுவாமி என்ன சொல்கிறார், இந்த உணவு பாத்திரங்கள்லேருந்து உணவை எடுத்து போட்டுங்கோ, நீங்கள் போய் பரிமாறுங்கோ, தைரியமாக போய் பரிமாறுங்கோ, ஆனால் யாரும் அந்த பாத்திரத்துக்குள்ளே எட்டி பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறார். சொல்லிவிட்டு அவள் பரிமாற ஆரம்பிக்கிறா. கிட்டத்தட்ட முதல் பந்தியிலேயே நானூறு பேர் சாப்பிட்டாச்சு. நாற்பது பேருக்கு ரெடி பண்ணின அன்னதானம் ஆல்ரெடி ஒரு பந்தியில் நானூறு பேர் சாப்பிட்டாச்சு. எல்லாருக்கும் பரம ஆச்சரியமாக போய்டுறது. ஆச்சரியப்பட்டு சுவாமியை பற்றி அப்படி எல்லாரும் புகழாரம், சுவாமியுடைய கிருப்பையை பாருங்கோ, சுவாமியோட லீலையை பாருங்கன்றா. சுவாமி அதெல்லாம் காதிலே வாங்கிக்கல. அவர் சொல்கிறார், ம் அடுத்தடுத்தாப்புல எல்லாம் எடுத்துன்னு போங்க, பரிமாறுங்க பரிமாறுங்கன்னு எல்லாரையும் அவர் கிளப்பி விடுறார். போய் அப்படி ஜெகத் ஜோதியாக வெகு விமர்சையாக அந்த அன்னதானம் நடந்துகிட்டே இருக்குது. அப்படியே வர வர எல்லாரும் சாப்பிட்டுட்டே இருக்கா. இவா வந்து சுவாமி இன்னும் சாப்பிட்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பதபதைப்போடு சுவாமிகிட்ட போய், சுவாமி இப்போவாவது நீங்கள் சாப்பிடுங்க, நம்ம எல்லாருக்கும் கொடுத்துட்டுருக்கோம் அப்படின்போது சுவாமி சொல்கிறார், இன்னும் எங்கள் அப்பாவும் தாத்தாவும் வரலையே அப்படின்றார். அவருடைய சங்கேத மொழிகளுக்கு யாரால் அர்த்தம் புரிஞ்சுக்க முடியும்? அப்படி எல்லோரும் சாப்பிட்டு போயிட்டு சுவாமி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு சோலாப்பூர்லேருந்து அரசாங்க வேலைக்காரர்கள் ஒரு அவள் ஒரு குரூப் வந்து இறங்குறா. அவளும் வந்து சாப்பிட்றா. அப்படி எல்லோரும் சாப்பிடும்போது அப்படியே ராத்திரி பத்து பதினோரு மணி ஆகிப்போடுது. அது வரைக்கும் சுவாமி சாப்பிடாம உட்காந்துட்டு எல்லாரையும் சாப்பிட்றதுக்கு எல்லாரையும் உற்சாகப்படுத்தின்னு இருக்கார். இதுதான் ஒரு தாயுடைய குணமே. அவளே சமையல் பண்ணியிருந்தா கூட வீட்டில் இருக்கிற எல்லாரும் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் அவள் சாப்பிடவே மாட்டாள். கடைசியில் தான் அவள் சாப்பிடுவாள். என்ன மிஞ்சி இருக்கோ, யார் யாருக்கு என்னென்ன தேவைப்படுமோ, எந்த அளவு சாப்பிடுவாளோ, அதிகமாக சாப்பிட்டா அவளுக்கு போடுறதுக்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவர் சுவாமி எல்லாத்தையும் எல்லாரும் சாப்பிட்டதுக்கப்புறம் அவரும் எடுத்து சாப்பிட்றார். ரொம்ப பரம சந்தோஷப்படுறார். அப்படி சாப்பிட்டும் பதார்த்தங்கள் மிஞ்சி இருந்து அடுத்த நாள் பிரசாதம் மாதிரி சுவாமியோடைய சேவகர்கள்லாம் திரும்ப அடுத்த நாளும் எடுத்து சாப்பிட்றாங்க. அந்த அளவுக்கு வளர்ந்துட்டே போகிறது. அப்படி வளர்ந்துட்டே போய் பரம சந்தோஷத்தை அவளுக்கு கொடுக்கறது. இந்த விதாபாய்க்கும் ராஜீவ் ராவ்ஜி பட்டேலுக்கும் எவ்வளோ சந்தோஷம் இருந்திருக்கும் பார்த்தீங்களா? சுவாமி அனுகிரகம் பண்ணார்னா அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி அனுகிரகம் பண்ணி கடைசியில் பார்த்தா எப்படி சுவாமி வந்து ப்ராமிஸ் பண்ணாரோ அதே மாதிரி ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணால் நூறு பேருக்கு பண்ணின பலன் இருக்கு இல்லையா? ஆனால் அவர் நாற்பது பேருக்கு பிளான் பண்ணி நாலாயிரம் பேருக்கு அன்னதானம் சுவாமி முன்னாலே பண்ணியிருக்கார். அப்படி ஒரு அபரிமிதமான கருணையினால் சுவாமி அன்னைக்கு இவாளுக்கு ஆசீர்வாதம் பண்ணி இவாளுடைய பக்தியை ரெக்கக்னைஸ் பண்ணி அவளை சந்தோஷப்படுத்தியிருக்கார் அப்படின்னு சொல்லும்போது இந்த சுவாமியுடைய கருணையை எவ்வளோ தான் சொல்ல முடியும், யாரால தான் சொல்லி முடிக்க முடியும்? எப்படி வளர்ந்துட்டே போகும். சுவாமி அப்படி ஒரு சந்தோஷப்படுத்தக்கூடியவர். தானும் சந்தோஷப்பட்டு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வரக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களும் சாப்பிட்டாளா அப்படிங்கிறத வந்து ரொம்ப கருணையோடு விசாரித்து எல்லாரையும் சாப்பிட வச்சு வயிறும் மனசும் நிறைஞ்சு போனால் தான் சுவாமி ரொம்ப ரொம்ப திருப்திப்படுவார். அதே மாதிரி ஒவ்வொரு உயிர்களும் சாப்பிட்றது அவள் சாப்பிட்றதுக்கு சமம். அதே மாதிரி ஒவ்வொரு உயிர்களுடைய பசியும் அவளுடைய பசி மாதிரி உணரக்கூடியவா. அதனால தான் இன்றைக்கி நம்ம வந்து அன்னதானத்தை பிரதானமாக பேசிகிட்டு இருக்கோம். அன்னதானம் எங்கெல்லாம் பண்ணப்படுகிறதோ நாராயண சேவான்னு சத்யசாயியுடைய மார்க்கத்தில் சொல்லுவாள். இது வந்து ஒரு பெரிய நாராயண சேவை தான். எல்லா உயிர்களுக்கும் நம்ம வந்து அன்னம் படைக்கணும், மனிதர்களுக்கு மட்டும் இல்லை. இதை வந்து ஷிரடி சாய்பாபாவும் தன்னுடைய சச்சரித்தத்தில் ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துருக்காரு நமக்கு. பசியோடு இருக்கக்கூடிய எந்த உயிருக்கு எந்த உயிரினத்துக்கு நீ சாப்பாடு கொடுத்தாலும் அது நான் சாப்பிட்டதுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் இந்த அன்னதானத்தை பிரதானமாக நம்ம எல்லாருமே எடுத்துக்கணும். வரக்கூடிய விருந்தாளிகளாக இருந்தாலும் சரி, தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் யாராக இருந்தாலும் அந்த மத்தியான வேலையில் சாய் சச்சரித்தத்தில் சொன்ன மாதிரி வயிற்றுல இப்போ உணவு இல்லைன்னா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும் எந்த ஜீவராசிகளுக்குமே. அதனால தான் மத்தியான நேரத்தில் பார்த்தாலும் ஜீவராசிகள்லாம் காக்கா பாட்டு காக்கா கத்தின்னு இருக்கும், நாய்கள் நாய்கள் பாட்டு கலைஞ்சின்னு இருக்கும். அதே மாதிரி எந்த ஜீவராசிகளுக்கும் அந்த பசிங்கிறது வந்து அதை பசிப்பிணி அப்படின்னு சொல்லியிருக்கா. அது ஒரு வியாதி மாதிரியாம். அதனால் அந்த வியாதிக்கு தீர்வு என்னன்னு கேட்டால் அன்னதானம். அதனால் நம்மளால் முடிஞ்ச இந்த அன்னதானத்தை பண்ணி நம்மளும் எப்பவும் தத்தாத்திரேயருடைய அவதாரங்களுடைய பரிபூர்ண கிருபைக்கு ஆளாகணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அடுத்தது அவருடைய எபிசோடில் நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த காலகட்டங்களில் நம்மெல்லாம் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வந்துடுத்தோ, அவ அவ மொபைலை வச்சுக்கிறோம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறோம், ஸ்டேட்டஸில் போடுறோம், எங்கே போனாலும் எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுக்கிறோம். ஆனால் இந்த ஃபோட்டோங்கிற விஷயமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர நேரங்களில் அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜுடைய காலகட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது வருஷம் வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னால் பார்த்தோம்னாக்க ஃபஸ்ட்டு ஃபோட்டோகிராஃபி அப்படிங்கிற ஒரு சயின்ஸ் வந்து டெவலப் ஆகி பிரிட்டிஷ்காரெல்லாம் என்ன பண்ணுறா, அப்போது பிரிட்டிஷ் அரசாங்கம் நடந்துட்டுருக்கு இல்லையா, அவள் வந்து இதை நம்ம இந்தியாவில் பிரபலப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு கொண்டு வரா. அந்த ஃபோட்டோகிராஃபி வரும்போது அவளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அந்த ஃபோட்டோகிராஃபியை இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை யூஸ் பண்ணி பிரமாணங்கள் ஆவணங்கள்லாம் இருக்கு இல்லையா, கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறது. அதே மாதிரி முக்கியமான பிரபலங்கள் அந்த காலகட்டங்களில் நிறைய ராஜ பரம்பரைகள்லாம் இருந்தது. அவெல்லாம் நிறைய பேரும் புகழோடு இருந்தா. அது இல்லாமல் சில இண்டிவிஜுவல்ஸ், இன்டெலிஜென்ட் இன்டலெக்சுவல்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவள்லாம் இருந்தா. அது மாதிரி ஒவ்வொரு ஆர்ட்ஸ் அண்ட் ஃப இதிலெல்லாம் ரொம்ப பிரபல்யமாக இருந்தவா. இவாளை எல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்து எடுத்து இதை வந்து ஒரு ஃபைலில் அவள் ரெடி பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வத்தோடு அவள் அந்த ஃபோட்டோகிராஃபியை இன்ட்ரடியூஸ் பண்ணுறா. அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த காலத்து ஃபோட்டோகிராஃபி பிகினிங்கில் இருந்த ஃபோட்டோகிராஃபியே டோட்டலி டிஃப்ரெண்ட்டு.
அதனால் அவள் என்ன பண்ணுறா, அதை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது வந்து எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுக்கிற டயத்தில் அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருக்கு வரக்கூடிய ஜனத்திரள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பக்தர்களுடைய கூட்டத்தை பார்த்தோன்னே அவரையும் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வருது. ஸோ இந்த ஃபோட்டோகிராஃபியில் அப்போ தான் நல்லா ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள்லாம் ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோ பிரமாதமாக வந்ததுன்னா அவளுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். அதனால் ஒருத்தர் என்ன பண்ணுறார், ரொம்ப பெரிய ஃபோட்டோகிராஃபியில் இம்பார்ட்டண்ட்டாக உள்ளவர் வந்து சுவாமியை எப்படி நம்ம ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோனால் நம்மளும் பிரபலம் அடையணும், நம்மளுடைய ஃபோட்டோகிராஃபிங்கிறத வந்து எல்லோரும் அப்ரிஷியேட் பண்ணுற அளவுக்கு பெருசாக வரணும் அப்படிங்கிற ஒரு பிளானோட சமஸ்தானத்துக்கு வரார். அக்கல்கோட் சுவாமி சமர்த்த மகாராஜுடைய சமஸ்தானத்துக்கு வந்து அவருடைய சேவகர்கள்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக சொல்லி, இந்த மாதிரி ஃபோட்டோகிராஃபின்னு ஒன்று இருக்குது, இந்த ஃபோட்டோகிராஃபியை வச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சுவாமியை ஃபோட்டோ எடுத்து நான் அதை வந்து பிரபலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்கும்போது சேவகர்கள்லாம் சொல்கிறாங்க, இந்த சுவாமியுடைய பர்மிஷன் இல்லாமல் நம்ம இதெல்லாம் எடுக்கக்கூடாது, சுவாமிகிட்ட முதல்ல அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அப்புறம் தான் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த சுவாமிகிட்ட இருக்கக்கூடிய கூட்டம், அந்த சேவகர்களுடைய வார்த்தைகள் இதெல்லாம் கேட்டோன்னா அவர் கொஞ்சம் ஒரு நிமிஷம், இது என்னது, இது ஃபோட்டோகிராஃபிங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம் தானே, it's only a science இல்லையா, சயின்ஸில் வந்து சுவாமி என்ன இருக்குது, சின்னவா என்ன இருக்குது, பெரியவா என்ன இருக்குது, அது என்ன இருக்கோ அதை அப்படியே எடுக்க போகிறது, அவ்வளோதானே, இதுக்கு எதுக்கு சுவாமிகிட்ட போய் கேட்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு விபரீதமான ஒரு புத்தி தோன்றது. அதோடைய பலன் என்ன, சுவாமியோட லீலை என்னங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.